இது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், இனிமேல் இந்த கிழங்கு எங்கே பார்த்தாலும் வாங்குவீங்க. வெறும் பத்தே நிமிடத்தில் ஒரு ஹெல்த்தியான காலை உணவு இடியப்பம் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நான் செய்கிறதுக்காக அரை கிலோ அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த கிழங்கு வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். வெந்ததுக்கு அப்புறமா தோல்கள் எல்லாத்தையுமே உரித்து எடுத்துட்டு இது நல்லா சூடாக இருக்கும்ல, இந்த மாதிரி ஆறுறதுக்காக நல்லா கட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே நமக்கு ஆறிரும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்மளால் அரைக்க முடியும். இல்லை நீங்கள் கையில் வச்சு நல்லா நைஸாக பிசைஞ்சு எடுக்க முடியும் அப்படின்னா கூட பிசைஞ்சிக்கோங்க. நான் வந்து இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். கொஞ்சம் கூட திப்பிகள் இருக்கக்கூடாது. அடுத்ததாக நான் இந்த கப்பில் இருந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, அதாவது இடியப்பத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அதே மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக முக்கியமானதுன்னா தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும். தண்ணி நல்லா சூடான தண்ணியாக எடுத்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கரண்டியோட பின்பகுதியை கூட வச்சு நீங்கள் இதை நல்லா கலந்து விடுங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஓரளவுக்கு முக்கால்வாசி அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மிச்சத்துக்கு வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணியும் சேர்த்தாச்சு. தண்ணி கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் சேர்த்துருக்கோம் பாருங்கள். அடுத்ததாக இந்த சக்கரவள்ளி கிழங்கை சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுக்கும்போது அந்த தண்ணியோட பக்குவம் நமக்கு சரியான அளவாக இருக்கும். மாவு நல்லா சூடாக இருக்கும்போதே இந்த சக்கரவள்ளி கிழங்கை நீங்கள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து சூடாக இருக்கிறதுனால கையில் என்னால் பிசைய முடியலை. அதனால் இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு கட்டையை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கைகளை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஆயில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நார்மலாக நம்ம இடியப்பத்துக்கு எப்படி மாவு பிசையுமோ அதே மாதிரி தான். பார்க்கும்போதே தெரியுது எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது அப்படின்னு. இடியப்ப அச்சு இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து குட்டி மினி தட்டு இருக்குல்ல, இட்லி தட்டு, அதை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக ஆயில் இல்லாட்டி நெய் அப்ளை பண்ணிடுங்க. நல்லா சின்ன கண்ணு உள்ள இடியப்ப அச்சாக எடுத்துக்கோங்க. அதுதான் நமக்கு இடியப்பத்துக்கு பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கும் வந்து திகட்டல் இல்லாமல் சூப்பராக இருக்கும். இப்போ இடியப்ப உரலுக்கு தேவையான அளவு மாவை சேர்த்துட்டு இடியப்பம் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் நமக்கு புளியறதுக்கு. இந்த இடியப்பத்தை நான் செஞ்சுட்டு இருக்கும்போதே வெந்தது உடனேயே என்னோடய பசங்க எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டாங்க. இப்போ பாருங்கள், ஒரு தட்டுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேன். அடுத்த தட்டுக்கும் நான் புழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். புளியும் போது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. சக்கரவள்ளி கிழங்க நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் அடித்ததுனால இந்தளவுக்கு மாவோடு சேர்ந்துருக்கு, புளியறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. இப்போ இதே போல் எல்லா தட்டுகளையுமே நான் புழிஞ்சு விட்டுட்டேன். மிச்சம் இருக்கக்கூடியதை வந்து நார்மலான தட்டில் கூட நான் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம இட்லி எப்போ வேக வைப்போம்ல அதே போல் நம்ம அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு சரியாக வந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்கு தான் விட்டேன். சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. வெந்த உடனேயுமே என்னோடய பசங்க எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டாங்க. இது வந்து தேங்காய் பால் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நாட்டு சக்கரை கூட நான் வச்சு சாப்பிட்டேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.